கம் கம் ஸ்ரீம் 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 திராவ திராவ அருகதே பகவதே ஸ்ரீமதே நமிநாத தீர்த்தங்கராய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஸ்ரீம் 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 திராவ திராவ அருகதே பகவதே ஸ்ரீமதே நமிநாத தீர்த்தங்கராய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஸ்ரீம் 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 திராவ திராவ அருகதே பகவதே ஸ்ரீமதே நமிநாத தீர்த்தங்கராய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் பம் பம் மம் மம் ஜம் ஜம் ஸ்ரீம் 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 திராவ திராவ அருகதே பகவதே ஸ்ரீமதே அருணாதீர்த்தங்களுக்கு பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் க்ளீம் ரீம் ஆதிநாத தீர்த்தங்கராய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் ஸ்ரீ பத்மபிரதீர்த்தங்கராய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் ஸ்ரீ சாந்திநாத தீர்த்தங்கராய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் ஸ்ரீ நேமிநாத தீர்த்தங்கராய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் ஸ்ரீ பாபநாத தீர்த்தங்கராய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் ரீம் ஸ்ரீ வர்தமான மகாதீர்த்தங்கராய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் மாம் க்ரோம் ஸ்ரீ ஜினவாணியாய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் மாம் க்ரோம் ஸ்ரீ வித்யுத் பிரபஜய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் மாம் க்ரோம் ஸ்ரீ சாமுண்டேஸ்வரிய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. ஓம் மாம் க்ரோம் ஸ்ரீ மகாலட்சுமிதாய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. பவித்திர ஸ்ரீராபிஷேகம் கரோமி ஸ்வாக. உதக சந்தன தண்டுல புஷ்பகை அருசு தீப சூபபராரகை கமல மங்கள கான ரமாதுரே ஜினர்கே ஜினநாத மதம் மதே. ஓம் ரீம் க்ளீம் ரீம் அங்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய பவித்திர ஸ்ரீராபிஷேகம் மத்தியம் யதுவாமிதி.
பக்த பிரப சந்திரபிரப வாசுபூஜ்ய மல்லி வர்த்தமான புஷ்பதத்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத இத்தேன மந்திரேன நவகிரக சாந்தியார்த்தம் கந்தோதக தாராவர்ஷணம். ஓம் நமோ அர்ஹதே பகவதே ஸ்ரீமதே பிரகீணாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யஜலமூர்த்தியே நமः. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாப விநாசனாய சர்வவிக்ர விநாசனாய சர்வரோகோபவிநாசனாய அபவதி விநாசனாய சர்வ பரகதர சூத்ர விநாசனாய சர்வசாமண விநாசனாய. ஓம் ராம் ரீம் ரம் ரகஸ்ய சமம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்தி குரு குரு துஷ்டிம் குரு குரு புஷ்டிம் குரு குரு பட் ஸ்வாஹா. எரமனூர் அப்பாண்டராஜ் குடும்பவர்கஸ்ய மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகியர் குடும்பவர்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாஹா. சம்போஜகானாம் பிரதிபாககானாம் ஜன்மந்திர சாமானிய தாபோகதானாம் தேசஸ்ய ராஷ்ட்ரஸ்ய பூரக்ஷ ராட்ச கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர, கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர, கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
चन्दनदन्तुलपुष्पकै सरसदीपशोभबलारै धवलमङ्गलगानरवाहुले विलये दिननादमदं मदे। ॐ ह्रीं क्लीं ह्रीं मार्गं श्री नमिनाथ तीर्थङ्कराय शान्तिधारार्घ्यं निरुवामिति स्वाहा।
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லென இட்டு வைத்தேன். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லென இட்டு வைத்தேன். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லென இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. தூக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள். தூக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள். நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் அறிவுரைகள், கற்றவர் கூறும் அறிவுரைகள். இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்ன சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன். ஆறு கரை அடங்கி நடந்திடில் காடு வளம் பெறலாம். ஆறு கரை அடங்கி நடந்திடில் காடு வளம் பெறலாம். தினம் நல்ல நேரி கண்டு பிள்ளை வளர்ந்திடில் நாடு நலம் பெறலாம், நாடும் நலம் பெறலாம். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை.
பாதை தவறிய கால்கள் விரும்பிய ஊர் சென்று சேர்வதில்லை. நல்ல பண்பு தவறிய பிள்ளையை பெற்றவர் பேர் சொல்லி வாழ்வதில்லை, பேர் சொல்லி வாழ்வதில்லை. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சீரகினை மெல்லென இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. ஓ, ஓ, ஓ.